ஹாய் யூடியூபர்ஸ் ஹாய் யூடியூபர்ஸ் எல்லாம் எப்படி இருக்கீங்க? உங்களுடைய ஷார்ட்ஸ் வீடியோ வியூஸ் போல் வியூஸ் போலங்கிறீங்களா? யூடியூப்பில் நிறைய ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க ஷார்ட்ஸ் வீடியோ வியூஸ் போகிறதுக்கு. ஷார்ட்ஸுக்குன்னு நம்ம அதை பயன்படுத்திக்கிறதில்ல. இந்த வீடியோ ஒரு ஆயிரம் பேர் பார்க்குறீங்க அப்படின்னா ஆயிரம் பேரில் நான் சொல்ல போகிற ஆப்ஷனை, நான் சொல்ல போகிற செட்டிங்ஸை எவ்வளோ பேர் பயன்படுத்தியிருப்பீங்க அப்படின்னா அதிகபட்சமாக ஒரு பேர், ஒரு ஒரு நபர் அல்லது ரெண்டு நபர் தான் பயன்படுத்தியிருப்பீங்க. பாக்கி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டு பேர் இதை ட்ரை பண்ணியிருக்க கூட மாட்டீங்க, எங்கே இருக்குன்னு கூட கவனிச்சிருக்க மாட்டீங்க. நீங்கள் ஷார்ட்ஸ் வீடியோ அப்லோடு பண்ணையில் அப்லோடு பண்ணிவிட்டு அப்லோட் பண்ணுறதுக்கு முன்னாடி அதில் ஸ்டிக்கர் ஆப்ஷன் இருக்கும், ஸ்டிக்கர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது ஷார்ட்ஸ் வீடியோவில் ஸ்டிக்கர் ஆட் பண்ணுறதுக்கான ஆப்ஷன். அதில் போல் ஆப்ஷன் இருக்குது, ஓட் பண்ணுறதுக்கான ஆப்ஷன். அது நிறைய பேர் பயன்படுத்துகிறதே கிடையாது. அது எதுக்கு இருக்குன்னு தெரியாமல் இருக்கீங்க. இந்த மாதிரி ஒரு ஷார்ட்ஸ் வீடியோ போ போடையில் நம்மளுடைய வியூவர்ஸை நல்லா என்கேஜ்மெண்ட்டாக வச்சுக்கிறதுக்காக தான் இந்த மாதிரி ஆப்ஷன்லாம் கொடுத்துருக்காங்க. ஒரு கொஸ்டின் கேட்டால் அதுக்கு நீங்கள் ஓட் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லி கொடுக்குறது. கம்யூனிட்டி போஸ்ட்டில் மட்டும்தான் ஓட் ஆப்ஷன், போல் ஆப்ஷன் பண்ண முடியுமான்னு கேட்டிங்கன்னா அது கிடையாது. ஷார்ட்ஸ் வீடியோலையும் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸ்டிக்கர்ஸ் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிங்கன்னா மூணு ஆப்ஷன் கேட்கும். அதில் போல் ஆப்ஷனை கிளிக் பண்ணி உங்களுடைய கொஸ்டின் என்னவோ கேட்டு அதுக்கு ரெண்டு ஆன்சரை கொடுத்துட்டீங்க அப்படின்னா பார்க்குற நம்ம வீடியோ ப்ளே ஆகிட்டு இருக்கையிலே அதில் ஓட் ஆப்ஷனை காமிக்கும். யார் ஓட் பண்ணணுமோ ஓட் பண்ணுவாங்க. சப்ஸ்கிரைபரை என்கேஜ்மெண்ட்டாக வச்சுக்கிட்டே இருக்கணும் பார்க்குற வியூவர்ஸை. அப்போ தான் நல்ல வியூஸ் போகும். ஓகேங்களா? எத்தனை பேர் ரியாக்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிறத பொறுத்து அந்த வி அந்த ஷார்ட்ஸ் வீடியோ அடுத்து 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 மேலே போய்கிட்டே இருக்கும். வியூஸும் நிறைய இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கும். யூடியூப்பை பற்றி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் இனிமேல் போல் ஆப்ஷனை யூஸ் பண்ணுங்கள். இது வரைக்கும் நீங்கள் யூஸ் பண்ணியிருக்கீங்களா இல்லையா அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்கள் சேனலுக்கு ஆயிரம் சப்ஸ்கிரைபர் உடனே வேணும், இல்லை உங்கள் சேனலை நம்ம சேனலை ப்ரொமோஷன் பண்ணணும் அப்படின்னா எண்பது ஐம்பத்தாறு பதினொன்று எண்பது நாற்பத்தி மூணு அப்படிங்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாய்ஸ் மெசேஜ் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாமா? நன்றி.